பேசத் தெரிந்தவன் உலகத்தை ஆளலாம், ஆனால் மௌனமாக இருக்கத் தெரிந்தவன் தன்னையே ஆளுகிறான். நாம் ஏன் அதிகமாக பேசுகிறோம் தெரியுமா? பிறர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற பயத்தினாலோ அல்லது நம்மை நாமே நிரூபிக்க வேண்டும் என்ற அவசரத்தினாலோ தான். ஆனால் வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியாளர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தார்கள். அது மௌனம். ஒரு சிங்கத்தின் மௌனம் பயத்தை உருவாக்குகிறது. ஒரு ஞானியின் மௌனம் அறிவை உருவாக்குகிறது. இன்று நாம் பார்க்க போகும் இந்த 10 மௌன விதிகள் உங்கள் ஆளுமையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். விதி 1: கோபத்தின் உச்சத்தில் மௌனம். கோபம் என்பது ஒரு தற்காலிக பைத்தியக்காரத்தனம். கோபத்தில் இருக்கும்போது நம் நரம்புகள் துடிக்கும், இதயம் வேகமாக அடிக்கும். அப்போது நம் விவேகம் வேலை செய்யாது. அந்த நேரத்தில் நம் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகள் ஒரு கூர்மையான அம்பை போன்றவை. எய்த அம்பு திரும்பாது, பேசிய வார்த்தை மறையாது. ஒரு சிறிய உதாரணத்தை பார்ப்போம். ஒரு தந்தை தன் மகனிடம் கோபத்தில் நீ உருப்படவே மாட்டாய் என்று சொல்லிவிடுகிறார். அந்த தந்தை ஒரு மணி நேரத்தில் கோபம் தணிந்து மகனை அணைக்கலாம். ஆனால் அந்த ஒரு வார்த்தை அந்த மகனின் ஆழ்மனதில் ஒரு வடுவாக மாறிவிடும். அவனது தன்னம்பிக்கையை அது வாழ்நாள் முழுவதும் சிதைத்துவிடும். புத்திசாலிகள் இந்த ரகசியத்தை அறிவார்கள். கோபம் வரும்போது அவர்கள் ஒரு போர் வீரனைப் போல தற்காப்பு நிலையில் இருப்பார்கள். வாயை திறந்தால் தோற்றுவிடுவோம் என்று அவர்களுக்கு தெரியும். மௌனம் என்பது அங்கே கோழைத்தனம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய அணை. ஆக்ரோஷமாக வரும் உணர்ச்சி வெள்ளத்தை அது தடுத்து நிறுத்துகிறது. நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் கோபம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். எதிரில் இருப்பவர் எவ்வளவுதான் உங்களை சீண்டினாலும் நீங்கள் மௌனமாக இருக்கும்போது அவர் தன் சக்தியை இழக்கிறார். அவர் கத்துவது ஒரு கட்டத்தில் அவருக்கே அசிங்கமாக தெரியும். மௌனம் உங்கள் கௌரவத்தை காக்கிறது, உறவுகளை சிதைக்காமல் தடுக்கிறது. ஒரு நிமிடம் மௌனம் காப்பது 100 வருட வருத்தத்தை தவிர்க்கும். விதி 2: முட்டாள்களின் சபையில் மௌனம். முட்டாள்களுடன் விவாதம் செய்வது என்பது ஒரு சுவரை பார்த்து பேசுவதற்கு சமம். ஒரு முட்டாளுக்குத்தான் செய்வது தவறு என்றோ அல்லது தனக்கு ஒரு விஷயம் தெரியாது என்றோ ஒருபோதும் தோன்றாது. அவன் எப்போதும் உரத்த குரலில் பேசி தன்னை அறிவாளியாக காட்ட முயற்சிப்பான். அத்தகைய சபையில் நீங்கள் உங்கள் அறிவை பகிர்ந்து கொண்டால் அவர்கள் உங்கள் அறிவை கண்டு வியக்க மாட்டார்கள். மாறாக உங்களை எள்ளி நகையாடுவார்கள். ஒரு பழமொழி உண்டு, முட்டாள்களோடு விவாதிக்காதீர்கள், ஏனெனில் தூரத்திலிருந்து பார்ப்பவர்களுக்கு அங்கே இரண்டு முட்டாள்கள் விவாதிப்பது போல தெரியும். புத்திசாலி மனிதன் அங்கே ஒரு மர்மமான மனிதனாக இருப்பான். அவன் மௌனமாக இருப்பதன் மூலம் அந்த சபையை அவதானிப்பான். ஒருவன் எவ்வளவு முட்டாள்தனமாக பேசுகிறான் என்பதை கவனிப்பதன் மூலம் எதிர்காலத்தில் அவனை எப்படி கையாள வேண்டும் என்ற பாடம் நமக்கு கிடைக்கும். முட்டாள்கள் தங்கள் வாயை திறக்கும் வரைதான் அவர்கள் அறிவாளிகளாக தெரிவார்கள். அவர்கள் பேசத் தொடங்கும் போது அவர்களின் தகுதி வெளிப்பட்டுவிடும். அதே சமயம் நீங்கள் மௌனமாக இருக்கும் வரை உங்கள் பலம் என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. அது அவர்களுக்குள் ஒரு மெல்லிய நடுக்கத்தை உருவாக்கும்.
முட்டாள்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை மற்றும் பதில் உங்கள் மௌனம் மட்டுமே. மௌனம் உங்களை ஒரு மேன்மையான இடத்தில் வைக்கும். விதி 3. அரைவேக்காடு அறிஞர்களிடம் மௌனம். நிறை குடம் தழும்பாது, குறை குடம் கூத்தாடும் என்பது ஆன்றோர் வாக்கு. கொஞ்சமாக தெரிந்து கொண்டு உலகமே தன் கையில் இருப்பதாக நினைப்பவர்கள் எப்போதும் சத்தமாக இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு விஷயத்தின் ஆழம் தெரியாது. ஆனால் நுனிப்புல் மேய்ந்த அறிவை வைத்துக்கொண்டு பெரிய அறிஞர்களைப் போல பேசுவார்கள். அத்தகைய மனிதர்களிடம் நீங்கள் உண்மையை விளக்க முற்பட்டால் அவர்கள் அதை ஏற்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் ஈகோவை வளர்ப்பதில்தான் குறியாக இருப்பார்கள். அறிவில்லாதவனிடம் பேசுவது நேர விரயம். அங்கே நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களை பாதுகாக்கும். நீங்கள் மௌனமாக இருப்பதன் மூலம் அவர்களின் அறியாமையைக் கண்டு புன்னகைக்கலாம். நீங்கள் பேசாத போது உங்கள் அறிவு சேமிக்கப்படுகிறது. ஒரு காலி பாத்திரத்தில் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது வழியும். அதுபோலவே பக்குவப்படாத மனிதர்களிடம் நீங்கள் பகிரும் அறிவும் வீணாகும். புத்திசாலிகள் தங்கள் அறிவை ஒரு பொக்கிஷமாக பார்ப்பார்கள். அதை தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்குவார்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் மன நிம்மதியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்கிறீர்கள். மௌனமாக இருப்பதன் மூலம் நீங்கள் மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்கிறீர்கள். விதி 4. மற்றவர்களின் குறைகளை பேசும்போது மௌனம். புறம் பேசுவது என்பது ஒரு போதை. 4 பேர் சேர்ந்து ஒருவரை பற்றி தவறாக பேசும்போது அதில் ஒரு சுவாரஸ்யம் இருப்பது போல தோன்றும். ஆனால் அது உங்கள் ஆளுமையை கொலை செய்யும் செயல். புறம் பேசும் சபையில் நீங்கள் அமைதியாக இருப்பது நீங்கள் ஒரு நேர்மையான மற்றும் உயர்ந்த மனிதர் என்பதை காட்டும். இன்று ஒருவரை பற்றி உங்களிடம் குறை சொல்பவர் நாளை உங்களை பற்றி இன்னொருவரிடம் நிச்சயம் குறை சொல்வார். இது ஒரு சங்கிலித் தொடர். மௌனம் இங்கே உங்கள் நேர்மையின் அடையாளமாக இருக்கிறது. அந்த சபையில் நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனமாக இருந்தால் மற்றவர்கள் உங்களிடம் பேசுவதற்கு தயங்குவார்கள். உங்கள் மௌனம் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். இவன் எதற்கும் மசிய மாட்டான், இவன் முன்னால் யாரையும் தவறாக பேச முடியாது என்ற பிம்பம் உருவாகும். இது உங்கள் மீதான மரியாதையை 100 மடங்கு அதிகரிக்கும். மற்றவர்களை பற்றி பேசுவது என்பது உங்கள் நேரத்தை மற்றவர்களின் குப்பை தொட்டியில் போடுவது போன்றது. அதற்கு பதிலாக உங்கள் இலக்குகளை பற்றி சிந்தியுங்கள். மௌனமாக இருக்கும்போதுதான் உங்கள் உள்மனம் தெளிவாக இருக்கும். புறம் பேசும் இடத்தில் மௌனம் காப்பது உங்களை ஒரு தலைவனாக மாற்றும். விதி 5. உங்கள் லட்சியங்களை சொல்லும் போது மௌனம். இது உங்கள் வெற்றியின் ரகசியம். உங்கள் இலக்கு என்ன? நீங்கள் அடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்ற ரகசியத்தை உங்கள் நிழலுக்கு கூட தெரியாமல் வைத்திருங்கள். நாம் ஏன் லட்சியங்களை சொல்லக்கூடாது? இதற்கு 2 காரணங்கள் உண்டு. ஒன்று, உங்கள் திட்டத்தை சொல்லும்போது மற்றவர்களின் பொறாமை மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் அதை தடுக்க முயற்சிக்கும். 2, மூளை ஒரு விசித்திரமான வேலை செய்யும். நீங்கள் உங்கள் லட்சியத்தை சொல்லும்போது மற்றவர்கள் உங்களை புகழ்வார்கள். அந்த புகழ்ச்சியை பெற்றவுடன் உங்கள் மூளை நாம் இலக்கை அடைந்து விட்டோம் என்று நினைத்து சோம்பேறித்தனமாகிவிடும்.
உழைப்பு நிசப்தமாக இருக்கட்டும். ஒரு மரம் வளரும் போது அது சத்தம் போடுவதில்லை, ஆனால் அது விழும்போது மிகப்பெரிய சத்தம் கேட்கிறது. அதுபோலவே உங்கள் வளர்ச்சி மௌனமாக இருக்கட்டும். உங்கள் வெற்றி உலகிற்கு இடிமுழக்கமாக இருக்கட்டும். செயலை தொடங்கும் முன் ஆரவாரம் செய்பவன் பாதியிலேயே வீழ்வான். உங்கள் திட்டம் முற்று பெறும் வரை அதை ரகசிய காப்பகத்தில் வைத்திருங்கள். நீங்கள் அமைதியாக செயல்படும் போது எதிரிகளால் உங்களை தடுக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதே அவர்களுக்கு தெரியாது. மௌனமாக சாதிப்பவன் தான் வரலாற்றில் நிலைத்து நிற்கிறான். விதி 6. அவமானங்கள் வரும்போது மௌனம். ஒருவர் உங்களை அவமானப்படுத்தும் போது நீங்கள் திருப்பி தாக்கினால் அங்கே நீங்கள் அவருக்கு சமமானவராக மாறிவிடுகிறீர்கள். ஆனால் நீங்கள் மௌனமாக இருந்தால் நீங்கள் அவருக்கு மேலே உயர்ந்து விடுகிறீர்கள். அவமானம் என்பது ஒரு தீயை போன்றது. நீங்கள் எதிர்வினை ஆற்றினால் அந்த தீயிற்கு எரிபொருள் போடுவது போலாகும். நீங்கள் மௌனமாக இருந்தால் அந்த தீ தானாகவே அணைந்துவிடும். யாராவது உங்களை கேலி செய்யும் போது அல்லது அவமதிக்கும் போது அவர்களை தீர்க்கமாக பார்த்து ஒரு மெல்லிய புன்னகை மட்டும் செய்யுங்கள். அந்த மௌனம் அவர்களை உள்ளுக்குள் உலுக்கும். இவன் ஏன் கத்தவில்லை, இவன் எதை நினைத்து இவ்வளவு தைரியமாக இருக்கிறான் என்ற சந்தேகம் அவர்களை பயமுறுத்தும். உங்கள் பதிலை தகுதியினால் கொடுங்கள். ஒரு காலத்தில் உங்களை ஏளனம் செய்தவர்கள் உங்கள் வெற்றியைக் கண்டு உங்கள் காலடியில் வந்து நிற்க வேண்டும். அந்த நாளை நோக்கி மௌனமாக உழையுங்கள். மௌனம் என்பது ஒரு வீரனின் குணம். தேவையற்ற சண்டைகளை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் ஆற்றலை உங்கள் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம். விதி 7. பாராட்டுக்கள் வரும்போது மௌனம். புகழ்ச்சி என்பது இனிப்பான விஷம். யாராவது உங்களை புகழும்போது நான் சாதித்து விட்டேன் என்ற கர்வம் உங்கள் தலைக்கு ஏறினால் அதுவே உங்கள் வீழ்ச்சியின் தொடக்கம். புகழ்ச்சியை கேட்டு மௌனமாக புன்னகைத்து அதை கடந்து செல்வதுதான் ஒரு முதிர்ந்த மனிதனின் அடையாளம். நீங்கள் எவ்வளவுதான் உயரே சென்றாலும் உங்கள் கால்கள் தரையில் இருக்க வேண்டும். புகழ்ச்சியில் மயங்குபவன் பிறரின் கைப்பாவையாக மாறிவிடுவான். உங்களை புகழ்பவர்கள் எப்போதும் உங்கள் நலனை விரும்புபவர்களாக இருக்க மாட்டார்கள். சிலர் தங்களுக்கு தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்ள உங்களை புகழ்வார்கள். புத்திசாலி மனிதன் புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் இடையில் ஒரு மௌனத்திரையை வைத்திருப்பான். பாராட்டுக்களை ஒரு ஊக்கமாக எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் அதை ஒருபோதும் உங்கள் அடையாளமாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஒரு கனிந்த மரம் பாராட்டுக்களுக்காக காத்திருப்பதில்லை. அது மௌனமாக பயன் தந்து கொண்டே இருக்கும். உங்கள் மௌனம் உங்களை ஒரு நிதானமான மனிதராக வைத்திருக்கும். விதி 8. ஒரு விஷயத்தை பற்றி தெரியாத போது மௌனம். எல்லாவற்றையும் தெரிந்தவர் போல நடிப்பது முட்டாள்தனத்தின் உச்சம். ஒரு விஷயத்தை பற்றி தெரியவில்லை என்றால் அங்கே மௌனமாக இருப்பது அல்லது எனக்கு தெரியாது என்று ஒப்புக்கொள்வது உங்களை ஒரு நேர்மையான அறிஞராக காட்டும். தங்களுக்கு தெரியாத இடத்திலும் கருத்து சொல்பவர்கள் தங்களை ஒரு கோமாளியாக மாற்றிக்கொள்கிறார்கள். மௌனமாக இருக்கும்போதுதான் நீங்கள் அந்த விஷயத்தை கற்க முடியும். ஒரு சிறந்த மாணவன் எப்போதும் மௌனமாகவே இருப்பான். அவன் கண்களும் காதுகளும் திறந்திருக்கும், ஆனால் வாய் மூடியிருக்கும். உலகத்தை புரிந்து கொள்ள மௌனம் ஒரு சிறந்த கருவி.
நீங்கள் அமைதியாக கவனிக்கும் போது மற்றவர்கள் கவனிக்க தவறிய பல நுணுக்கமான விஷயங்களை உங்களால் கண்டறிய முடியும். தெரியாத இடத்தில் மௌனம் காப்பது உங்கள் தரத்தை உயர்த்தும். ஒரு சில இடங்களில் பேசுவதை விட அமைதியாக இருந்து மற்றவர்கள் சொல்வதை கேட்பது உங்களுக்கு அதிக பலனை தரும். மௌனம் உங்கள் அறிவின் ஆழத்தை அதிகரிக்கும். விதி 9. துயரமான காலங்களில் மௌனம். வாழ்க்கை என்பது எப்போதும் வசந்தமாக இருப்பதில்லை. இழப்புகளும் வேதனைகளும் வரும்போது நம் மனம் அலைபாயும். அந்த நேரத்தில் ஊர் முழுக்க நம் கஷ்டங்களை சொல்லி புலம்புவது எந்த தீர்வையும் தராது. சொல்லப்போனால் உங்கள் கஷ்டத்தை கேட்டு சிரிப்பவர்கள்தான் இங்கே அதிகம். உன் காயத்தை நீயே மூடிவை, இல்லையெனில் உலகம் அதன் மேல் உப்பை தூவும். துயரமான காலங்களில் மௌனமாக இருந்து உங்களை நீங்களே ஆராயுங்கள். அந்த மௌனத்தில்தான் உங்களுக்கு தேவையான மன வலிமை கிடைக்கும். அழுகையை விட மௌனம் அதிக சக்தியுடையது. அமைதியாக உங்கள் வலிகளை சுமக்கும் போது அந்த வலி ஒரு நெருப்பைப் போல உங்களை பக்குவப்படுத்தும். அந்த மௌனமான நேரத்தில் உங்களை நீங்கள் செதுக்கிக் கொள்ளலாம். துன்பங்களை கடந்து வரும்போது நீங்கள் ஒரு புதிய மனிதராக உருவெடுப்பீர்கள். மௌனம் உங்களுக்குள் இருக்கும் இறைத்தன்மையை உணர வைக்கும். அமைதியான மனதில்தான் தெளிவான முடிவுகள் பிறக்கும். விதி 10. எதிரியின் சதி திட்டத்தில் மௌனம். போர்க்களத்தில் மௌனம் என்பது ஒரு வியூகம். உங்கள் எதிரி உங்களை சீண்டி பார்க்கும்போது நீங்கள் அமைதியாக இருந்தால் அவன் குழப்பமடைவான். உங்கள் மௌனம் அவனது மூளையில் ஆயிரக்கணக்கான கேள்விகளை உருவாக்கும். நீங்கள் பேசாதவரை உங்களின் அடுத்த நகர்வு என்ன என்பது அவனுக்கு புலப்படாது. மௌனம் என்பது எதிரியின் திட்டத்தை சிதைக்கும் ஒரு மர்மமான ஆயுதம். எதிரிக்கு முன்னால் ஆக்ரோஷத்தை காட்டாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் மௌனத்தை காட்டுங்கள். உங்கள் மௌனம் உங்கள் பலத்தை கூட்டித் தரும். நீங்கள் பேசாமல் இருக்கும்போது உங்கள் கண்கள் அவனை கூர்ந்து கவனிக்கும். அந்த பார்வை அவனை நிலைகுலையச் செய்யும். புத்திசாலிகள் எப்போதும் எதிரியின் முன்னால் நிதானமாகவும் மௌனமாகவும் இருப்பார்கள். அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது அது வார்த்தைகளால் இருக்காது, ஒரு மாபெரும் அடியால் இருக்கும். உங்கள் மௌனம் எதிரிக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை தரும். அந்த அழுத்தம் அவனை தவறு செய்ய வைக்கும். அந்த தவறை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். மௌனம் என்பது வெறும் அமைதி அல்ல, அது உங்கள் ஆளுமையின் உன்னத நிலை. இந்த 10 மௌன விதிகளை பின்பற்றுபவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. அதிகமாக பேசுவதை குறைத்து மௌனத்தின் சக்தியை உணருங்கள். உங்கள் வாழ்க்கை ஆச்சரியமான முறையில் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மௌனத்தின் பெருமையை உலகுக்குச் சொல்ல இந்த வீடியோவை பகிருங்கள். ஒருபோதும் தோற்க மாட்டீர்கள். நன்றி.